Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம ஒரு வேர்டு, அந்த வேர்டு எடுத்துட்டு அதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி பார்க்கலாம், கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம், சயின்ஸ் பார்க்கலாம், ஆன்மீகம் பார்க்கலாம். வீடு, சாதாரணமாக வீடு அப்படின்னா நம்ம எதை மீன் பண்ணுவோம்? நம்ம எங்கே வசிக்கிறோமோ அதை தான் நம்ம வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா? 80s கிட்ஸ்ன்னு சொல்கிறவங்களுக்கு இது கிளியராகவே புரியும். அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு ஸ்பஷ்டமாக புரியும். 90s kids and 2000 kids, 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ஒரு தடவை கேட்டு ரெண்டாவது தடவை கேட்கறச்சே புரியலாம். கிரகம், கிரகம் அப்படின்னா என்ன? சம்ஸ்கிருத வார்த்தை இது. Most of South Indian languages, Indian லாங்குவேஜஸ்னுமே சொல்லலாம், சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எஸ்பெஷலி அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கிறது நம்ம சம்ஸ்கிருதத்துலேருந்து தான் இல்லையா? அப்போ கிரகம் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம எங்கே வசிக்கிறோம், எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத தவிர நிறைய கொனோட்டேஷன்ஸ் இருக்குது, நிறைய மீனிங்ஸ் இருக்குது. இந்த சேனலில் ஒரு 2 நிமிஷம் வீடியோ அது பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ அது இல்லை, ஷார்ட் செக்ஷனுக்கு போய் பாருங்கள். இது கொஞ்சம் லெங்க்த்தியாக தான் இருக்கும். Stay tuned. Radhe Krishna. So இந்த வார்த்தை கிரகன் அப்படிங்கிறதுக்கு, grahanam அப்படிங்கிறதுக்கு நிறைய மீனிங் இருக்குது. ஒன்று வந்து நம்ம சந்திர grahanam, சூரிய கிரகணம்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒன்று. சீஸ், ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொன்று பிடிக்கிறது, பறிக்கிறது, கேட்ச் பிடிக்கிறது, அட்மிஷன்னா அலோவ் பண்ணுறது, கிராப் எடுத்துக்கிறது, அண்டர்டேக் அதுலேருந்து நம்ம வாங்கிக்கிறது, understanding and taking up the form அப்படிங்கிறச்சு அதோட கேப்டிவ் பண்ணுறது இல்லையா? இது மட்டும் இல்லாமல் நிறைய இன்டர்பிரிட்டேஷன்ஸில் நம்ம அதை கொண்டு போய்க்கலாம் இந்த வார்த்தையை, இந்த grahanam அப்படிங்கிற வார்த்தையை. சீஷர் ஆஃப், அது மாதிரி ரிசீவிங் அப்படிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, புட்டிங் it on அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, பர்ச்சேசிங் அதாவது வாங்கிறது அப்படிங்கிறது கூட ஒரு மீனிங் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மீனிங் இருக்குது. ஸோ ஒரே ஒரு வார்த்தை இவ்வளோ மீனிங் இருக்குது. இதுக்கு பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி பார்த்துடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டோரிஸ் விரும்பி கேட்குறீங்க. நம்மளுடைய ஆன்மீகம்ங்கிறது வந்து நம்ப முடியாத விஷயங்கள்லாம் இல்லை, சயின்ஸாக ப்ரூவ் பண்ணிருக்கிற விஷயம் நிறைய இருக்குது. இது அந்த காலத்துக்கு ஸ்டோரி ஒன்று. அதாவது பாற்கடல்லேருந்து நம்ம வந்து மலைகளெல்லாம் போட்டு வாசுகியை வந்து மத்தா வச்சு நம்ம கடையிறோம், எதுக்கு கடைஞ்சு அதுலேருந்து இருக்கக்கூடிய அமிர்தத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறச்சு எல்லா தேவர்களும் அதில் இன்வால்வ் ஆகியிருக்கா, எல்லா அசுரர்களுமே அதில் இன்வால்வ் ஆகியிருக்கா. அசுரர்களுடைய பலமும் அது தேவைப்பட்டது, தேவர்களுடைய பலமும் அதில் தேவைப்பட்டது. ரெண்டு பேருமா சேர்ந்து இழுக்கிறச்சு ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு ஐட்டமாக வெளியில் வந்துட்டு இருந்தது. அப்போ வந்து ஐட்டத்தில் ஒன்று வந்து நம்மளுக்கு அந்த அமிர்தம். இந்த அமிர்தத்தை சாப்பிட்டாக்க சாவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் எல்லா தேவர்களும் அந்த அமிர்தம் தனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிட்டா, தனக்கு மட்டுமே வேணும் அப்படின்னு நினச்சிட்டா. அதே மாதிரி அசுரர்கள் வந்து தேவர்களுக்கு சாப்பிடக்கூடாது, நம்ம மட்டுமே சாப்பிடணும்னு நினச்சிட்டா. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுருந்தாக்க இவ்வளோ வந்திருக்குமோ வராதோ. ஆனால் தேவர்களும் தனக்கு மட்டும் வேணும்னு நினச்சிட்டா, அசுரர்களும் தனக்கு மட்டும் வேணும்னு நினச்சிட்டா. இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம நடக்கிறச்சே பெருமாள் என்ன நினச்சிக்கிறாருங்கிறது பார்க்கணும் இல்லையா? பெருமாள் வாண்டட் தேவர்கள் as well as one more person to have this. அந்த ஒரு பர்சன் யாரு அப்படிங்கிறத பார்த்துக்கிறது தான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். அப்போ தேவர்கள் எல்லாரையும் ஒரு வரையில உட்கார வச்சுட்டு, அசுரர்கள் எல்லாரையும் ஒரு லைன்ல உட்கார வச்சுட்டு, இவ ரெண்டு பேருக்கும் வந்து நாங்கள் அந்த அமிர்தத்தை, தேவ அமிர்தம்னு தான் பேர், அது தேவாமிர்தமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தேவாளுக்கு கொடுக்கக்கூடிய அமிர்தம் அது, அதை வந்து நாங்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவே வந்து மோகினி ரூபமா வந்து ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி கொடுக்குறோம் அந்த அமிர்தத்தை. அப்போ வந்து தேவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் அது கொடுக்கச்சு, அசுரர்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி போயிட்டு வந்துடுறார். இதை கவனிச்சுட்டு இருந்த SwarnabAhu அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு அசுரர். அவர் வந்து இந்த லேடி வந்து ரொம்ப அழகா இருக்கான்னு எல்லாரும் அப்படியே மயங்கி போய் அவளோட அழகுல இருக்கிறச்சே, இந்த கீன் அப்சர்வேஷன் ஸ்கில்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ராகுக்கே உருகான ஒரு கேரக்டரிஸ்டிக் இல்லையா, ஒரு குணம் அது. அப்போ வந்து அந்த அந்த SwarnabAhu அப்படிங்கிற அசுரன் வந்து என்ன பண்றார், ஓஹோ இவர் இப்படி பண்றாரா, அவளுக்கு மட்டும் கொடுக்குறா, தேவர்களுக்கு மட்டும் இது கொடுக்குறா, நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போயிடுறா, கொடுக்காம போயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றார், அவர் வந்து ஒரு தேவர் மாதிரி மாறி உருமாறி அங்க போய் தேவர்களோட உட்காந்துக்கிறார். எங்க உட்காந்துக்கிறா அப்படின்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுப்புற போய் அந்த SwarnabAhu அப்படிங்கிற தேவர்கள் மாதிரி உட்காந்துட்டு சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுப்புற அங்க உட்காந்து அந்த அமிர்தத்தை வாங்கி கிடுகிடுன்னு வாயில போட்டுன்றார். This is meant to be for devas அப்படின்னு விஷ்ணு நினைச்சிட்டு இருக்கார். ஆனா அவர் நினைச்சிட்டு இருந்தது எல்லாருக்கும் நம்ம நினைக்கிறதும் அவர் நினைக்கிறதும் ஒன்னாவே இருக்கணும்னு இல்லை இல்லையா. அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா அந்த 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 அமிர்தம் வந்து இவரோட தொண்டைக்குள்ள போயிடுத்து. அப்ப வந்து சந்திரனும் சூரியனும் இவ கண்டுபிடிச்சிட்டா, இவ சைட்ல இருந்து வந்தார்ல வரல இவர் அப்படின்னு சொல்லி SwarnabAhu அந்த அசுரன் தான் இவர்னு காமிச்சு கொடுத்துடுறாரு விஷ்ணு கிட்ட. உடனே விஷ்ணு என்ன பண்றார், சுதர்சன சக்கரத்தை எடுத்து அந்த SwarnabAhu மேல கழுத்துல பண்ணிடுறார், போட்டுறாரு. சக்கரம் கட் பண்ணனா என்ன ஆகும் அப்படின்னா தலை ஒரு பாகமாகவும் உடம்பெல்லாம் சேர்த்து ஒரு பாகமாகவும் ஆயிடுறது. தலை ஒரு பாகமாக இருக்கு சரி, உடம்பு ஒரு பாகமாக இருக்கு சரி, ஆனால் அவர் கொடுத்த அந்த அமிர்தம் வந்து வேலை பண்ணும் இல்லையா, அதுக்கெல்லாம் நோ எக்ஸ்பைரி டேட் இல்லையா. இப்போ இருக்கிற மெடிசின்ஸ்க்கெலாம் நம்ம பார்க்குறச்சு பயமாக பயந்துன்னு பார்க்குறோம், எப்போ எக்ஸ்பைர் ஆகுது எப்போ எக்ஸ்பைர் ஆகுதுன்னு பார்க்குறோம். அவள் கொடுத்த அமிர்தத்துக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாதுன்னு, அமிர்தம்ங்கிறதே சாப்பிட்றதே எக்ஸ்பைரி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். அது கட்ட அரைச்சா என்ன ஆகிடுறதுன்னா தலை ஒரு பாகமாக போய் அது வந்து ராகு அப்படின்னு ஆயிடுறது. அதில் உடம்புல இருக்கிற பாகம் வந்து கேது அப்படின்னு ஆயிடுது. ஸோ ரெண்டு என்டிட்டி வந்துடுது. சரிம்மா, ராகு கேது கதை எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன், இப்போ கிரகணத்தை பற்றி பேசுறச்சே அப்படின்னு தானே கேட்குறேன். இதில் வந்து ஒரு ஓல்டு பிலீஃப், நிறைய மித்ஸும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஓல்டு பிலீஃப் என்னென்னா, ராகு வந்து சந்திரனை சாப்பிட்றார், ராகு வந்து சூரியனை சாப்பிட்றார் அப்படிங்கிறச்சே அந்த டைம் பீரியடை நம்ம grahanam அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சுருக்கோம். ஸோ பிலீவ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போது நம்ம கான்செப்டுக்குள்ளே போகலாம். grahanamனா யார் யாரை சாப்பிட்றா அப்படி கிடையாது. சயின்டிஃபிக்கலாக என்ன மாதிரி மூவ்மெண்ட் ஆகுது, எர்த்து நடுப்புற வந்து இந்த பக்கம் சந்திரன் இந்த பக்கம் சூரியன் இருந்தால் அதோட நிழல் அங்கே போய் முடியும், அதோட நிழல் பட்டதுனால மற்ற கிரகம் மறையும். இதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நவ கிரகங்கள் பற்றி ஒரு சின்ன ஒரு, அதுக்கப்புறமா நம்ம ரீகால்னு சொல்லுவோம். கிளாஸ் நடத்துறச்சு பழைய லெசன்ஸ்லாம் மறந்து போயிட்டாங்கன்னா அவளை இந்த மாதிரி ஞாபகப்படுத்த வச்சுக்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம சொல்லணும். நிறைய பேர் புதுசாக பார்க்குறேன், அதனால் பழைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டேன். தோ ஐ சே பிளேலிஸ்ட் பார்த்துட்டு இதை பாருங்க, திடீர்னு புரியாது இல்லையா. நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணதுக்காக அந்த ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன் ஆஃப் நவகிரகாஸ் அதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரகணத்தை பற்றி பார்க்கலாம்.